ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான 5 பாத்ரூம் டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம என்னதான் வந்து அடிக்கடி பாத்ரூமை கழுவி வச்சுக்கிட்டாலுமே கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா அந்த பாத்ரூமில் வந்து உப்புக்கரை வந்து படிஞ்சிருங்க. கொஞ்சம் வந்து அலுப்பு பட்டுட்டு நம்ம விட்டுட்டோம்னா நெக்ஸ்ட் டைம் பாத்ரூமை கழுவும் போது ரொம்பவே வந்து சிரமப்படுவோம். அந்த அளவுக்கு உப்புக்கரை வந்து அதிகமாக பிடிச்சிரும். அந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து இல்லாமல் இருக்கிறதுக்கு நான் இந்த வீடியோவில் வந்து சூப்பரான ஒரு டிப்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம தினமும் பயன்படுத்துகிற பாத்ரூம் வாளி, அதுக்கப்புறம் பாத்ரூம் பைப்பு எல்லாத்தையுமே வந்து எப்படி ரொம்பவே சுலபமான முறையில் வந்து க்ளீன் பண்ணுறது தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோட சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய பாத்ரூம் வந்து இப்படி தாங்க இருக்குது. நான் க்ளீன் பண்ணி ஒரு 15 டேஸ் ஆச்சு. வீக்லி ஒன்ஸ் வந்து நான் கண்டிப்பாக க்ளீன் பண்ணிடுவேன். வீடியோ எடுக்கிறதுக்காக நான் இவ்வளோ வந்து அழுக்காக போட்டு வச்சுருக்கேன். இந்த ஓரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ அழுக்கு படிஞ்சிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நான் அழுக்காக வந்து பாத்ரூமை வச்சதே கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா பாத்ரூம் டைல்ஸ்லேயே வந்து மேலே உள்ள டைல்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த டைல்ஸ் வந்து கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கும். இந்த பைப்புக்கு கீழே உள்ள டைல்ஸ் வந்து கொஞ்சம் உப்புக்கரை அதிகமாக இருக்குங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து உப்பு தண்ணி இந்த மாதிரி உப்புக்கரை வந்து இந்த டைல்ஸில் வந்து இருக்குது, அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பைப்புமே வந்து ரொம்ப உப்புக்கரை படிஞ்சு தான் இருக்குது. பார்த்தாவே உங்களுக்கே தெரியும் எவ்வளோ அழுக்காக இருக்குது பாருங்கள், பைப்பு உப்புக்கரை படிஞ்சு. இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம சுலபமான மெத்தடில் எப்படி க்ளீன் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்குள்ளே முதல்ல லிக்விடு பவுடர் எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பெரிய பவுலாக வந்து எடுத்துக்கோங்க. இந்த பவுலில் வந்து நம்ம என்ன பொடி சேர்க்க போகிறோம்னா கோல மாவு தாங்க. நம்ம எல்லார் வீட்லேயும் சாதாரணமாக யூஸ் பண்ணுற கோலப்பொடி இருக்குது பாருங்கள். அந்த பொடி வந்து நான் ஒரு பாக்கெட் அளவு சேர்த்துருக்கேன். இது ஒரு பாக்கெட் இல்லை, முக்கால் பாக்கெட் தான் இருக்கும். கொஞ்சம் வந்து நான் யூஸ் பண்ணிட்டேன். இந்த பாக்கெட் பார்த்திங்கன்னா 10 ரூபாங்க. இப்போ இதை சேர்த்துட்டு இது கூட என்ன சேர்க்க போகிறோம்னா பேக்கிங் சோடா தாங்க சேர்க்க போகிறோம். நம்ம ஆப்பத்துக்கு யூஸ் பண்ணுற சோடா இருக்குது பாருங்கள், அதை வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதாவது நீங்கள் ஒரு கப் வந்து கோலப்பொடி சேர்த்திங்கன்னா அதில் 1/4 கப் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. அந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கையாலேயே வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இந்த ஒரே ஒரு பொடியை மட்டும் வச்சு தாங்க நம்ம பாத்ரூம் டைல்ஸ், அதுக்கப்புறம் பாத்ரூமில் யூஸ் பண்ணுற வாளி எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ண போகிறோம். இந்த பொடியை வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா எவ்வளோ நாளானாலும் வீணாகவே போகாதுங்க. நம்மளுக்கு தேவைக்கேற்ப நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கு தேவையான பொடி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பாத்ரூமில் உள்ள சில்வர் பைப் இருக்குது பாருங்கள், அதை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு லிக்விட் வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு வந்து ஒரு பிளேட் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக வந்து நம்ம யூஸ் பண்ணுற பேஸ்ட்டு, டூத் பேஸ்ட் வந்து சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து ஒரு ஆஃப் லெமனை வந்து நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ இந்த எலுமிச்சை பழத்தோட விதைகள் வந்து தனியாக எடுத்துருங்க. எடுத்துகிட்டு கை காலாலே வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த எலுமிச்சை பழத்தோட தோலை வந்து தூக்கி போட வேணாங்க. நம்ம இதை வச்சு அந்த பைப்பை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இது வந்து நல்ல ஒரு ஸ்க்ரப்பர் மாதிரி நம்மளுக்கு இருக்குங்க. அதனால் இதை தூக்கி போடாமல் வச்சுக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பொடியை வந்து பாத்ரூம் டைல்ஸில் வந்து இது போல் தூவி விட்டுக்கோங்க.
கையால் எடுத்து லேசாக வந்து எங்கெங்கெல்லாம் கரை இருக்கோ அங்கங்கெல்லாம் வந்து தூவி விட்டுக்கோங்க. தூவி விடுறதுக்கு முன்னாடி பாத்ரூமை வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு ஈரப்படுத்திக்கோங்க. இது தூவி விட்டு முடித்தோன்னே இது ஒரு 5 மினிட்ஸ் வந்து அப்படியே வந்து ஊற விட்டுருங்க. இப்போ ஒரு 5 மினிட்ஸ் ஊறினதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பர் வந்து நான் பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்காகவே வாங்கி வச்சுருப்பேங்க. இந்த ஸ்க்ரப்பரில் வந்து மாப் குச்சி இருக்குது பாருங்கள், அதை வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். ஃபிட் பண்ணால் நம்மளுக்கு லாங்காக இருக்கும், தேய்க்கிறதுக்கும் வந்து ரொம்ப வசதியாக இருக்குங்க. அப்படி உங்ககிட்ட இல்லைனா இது போல் தொடப்பம் வந்து வச்சுருந்தீங்கன்னா அதை கூட வச்சு நீங்கள் தேய்ச்சி விட்டுக்கலாம். நான் வந்து எப்போவுமே க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த ஸ்க்ரப்பர் தாங்க பயன்படுத்துவேன். எனக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் க்ளீன் பண்ணுறதுக்கு. இப்போ வந்து லேசாக வந்து தண்ணியை வந்து தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா தேய்ச்சி கொடுத்தீங்கன்னா அழுக்கெலாம் வந்து ஈஸியாக போயிருங்க. இப்போ நான் லேசாக தான் வந்து தேய்க்கிறேன். ஏன்னா ஒரு கையில் வந்து நான் ஃபோன் வச்சுருக்கேன், ஒரு கையால் தான் வந்து தேய்ச்சி விடுறேன். இப்போயே பாருங்கள் அழுக்கு வந்து எப்படி வந்து போகுதுன்னு உங்களுக்கே தெரியும். லேசாக வந்து தேய்ச்சி விட்டாவே போதும், சூப்பராக வந்து க்ளீன் ஆயிருங்க. இதுக்காக வந்து அதிகமாக நீங்கள் லிக்விட்லாம் வாங்கி தேய்க்கணும்னு அவசியமே கிடையாது. இப்போ பாருங்கள், நான் லேசாக தான் தேய்க்கிறேன், எப்படி வந்து அழுக்கு போகுதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. நான் ஒரு கையில் வந்து தேய்க்கிறதுனால எனக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. இந்த மாதிரி ஃபுல்லாக தேய்ச்சிட்டு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் எல்லா பக்கமும் வந்து நல்லா தேய்ச்சி விட்டுட்டேங்க. சூப்பராக வந்து அழுக்கு வந்து எனக்கு ஈஸியாக போயிடுச்சு. அது ஓரங்கள் வந்து எனக்கு ரொம்ப அழுக்கு இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் கூட வந்து அழுக்கே இல்லைங்க, ரொம்ப பளிச்சுன்னு போயிடுச்சு. இப்போ நான் தண்ணி ஊற்றி கழுவி காட்டுறேன் பாருங்கள். தண்ணி ஊற்றும் போதே தெரியும் அழுக்கு வந்து எப்படி ஓடுது பாருங்கள். இந்த மாதிரி ஈஸியாக வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாங்க. ரொம்ப பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள் பாத்ரூம் பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும், கொஞ்சம் கூட எங்கேயுமே வந்து அழுக்கு இல்லவே இல்லை. இந்த ஓரங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அதிகமாக வந்து அழுக்கு வந்து சேர்ந்துருந்துச்சுங்க. இப்போ கொஞ்சம் கூட இல்லை, சூப்பராக வந்து க்ளீன் ஆயிடுச்சு. இப்போ நல்லா தண்ணி விட்டு தொடப்பத்தால் கழுவி விட்டுக்கலாம். போன வீடியோவில் வந்து 2-3 பேர் கேட்டிருந்தாங்க, கோலப்பொடி போட்டால் போய் அடைச்சிக்காதா அப்படின்னு. அதெல்லாம் எந்த ஒரு ப்ராப்ளமுமே வந்து வராதுங்க. சூப்பராக வந்து உங்களுக்கு க்ளீன் ஆகும். ரொம்ப வந்து செலவில்லாமல் நம்ம பாத்ரூமை க்ளீன் பண்ணுறதுக்கு இது சூப்பரான ஐடியாங்க. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். பாத்ரூமை க்ளீன் பண்ணதுக்கப்புறம் பாத்ரூமில் டெய்லி யூஸ் பண்ணுற வாளி இருக்கும் பாருங்கள், அது வந்து கொஞ்ச நாளே பார்த்திங்கன்னா இப்படி தான் உள்ளே வந்து கரை பிடிச்சிருங்க. இதையுமே வந்து நம்ம அந்த பொடியை வச்சு சூப்பராக வந்து க்ளீன் பண்ணிடலாங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியை எடுத்து இது போல் உள்ளே வந்து நல்லா தூவி விட்டுக்கோங்க. தூவி விட்டதுக்கப்புறம் லேசாக வந்து தண்ணி தெளித்து விட்டு இதை அப்படியே வந்து ஒரு 5 மினிட்ஸ் வந்து விட்டுருங்க. 5 மினிட்ஸ் கழிச்சதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பர் வந்து வாங்கி வச்சுருப்போம் பாருங்கள், பாத்ரூம் டைல்ஸ்லாம் வந்து தேய்க்கிறதுக்கு. இந்த ஸ்க்ரப்பரை வச்சு நல்லா வந்து தேய்ச்சி விடுங்க. அதாவது ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்கணும்னு அவசியமே கிடையாது. இப்போ பாருங்கள், நான் லேசாக தான் வந்து தேய்க்கிறேன். அதாவது ஒரு கையில் ஃபோன் வச்சுருக்கேன், ஒரு கையில் தான் வந்து நான் தேய்க்கிறேன் லேசாக. இப்போ லேசாக தேய்க்கும் போதே உங்களுக்கே தெரியும் சூப்பராக வந்து அழுக்கு போயிருங்க. நம்ம பாத்ரூம் டைல்ஸ் வந்து எவ்வளோ சூப்பராக வந்து சுலபமாக க்ளீன் பண்ணோம், அதே போல் தாங்க இந்த வாளியும் வந்து சூப்பராக வந்து க்ளீன் ஆயிரும். எவ்வளோ வந்து கரை பிடிச்ச வாளியாக இருந்தாலும் நீங்கள் இந்த ஒரு பொடியை போட்டு க்ளீன் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக வந்து க்ளீன் ஆயிருங்க. இப்போ நான் லேசாக தான் வந்து தேய்க்கிறேன், உங்களுக்கே தெரியும் சூப்பராக வந்து க்ளீன் ஆயிடுச்சு பாருங்கள். எல்லா அழுக்குமே வந்து வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிங்கன்னா சூப்பராக உங்கள் வாளி புதுசு போல் பளிச்சுன்னு ஆயிருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நான் முதல்ல காட்டின வாளிக்கும் இப்போக்கே உங்களுக்கு நிறைய வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த மாதிரி வந்து நீங்கள் இந்த பொடியை வச்சு ஈஸியாக வந்து வாளியை வந்து க்ளீன் பண்ணிக்கலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பாத்ரூம் சுவரில் இருக்க டைல்ஸ் தாங்க க்ளீன் பண்ண போகிறோம். இப்போ இந்த டைல்ஸ் பாருங்கள், நல்லா கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்குது. ஆனால் அந்த பைப்புக்கு கீழே உள்ள டைல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா டிம்மாகவே இருக்குங்க. ஏன்னா இங்கே வந்து அதிகமாக வந்து உப்பு கரை படிஞ்சிருக்கு. ஏன்னா பைப்பு தண்ணி வந்து அங்கே தெறிக்குது பாருங்கள், அதனால் எனக்கு அதிகமாக வந்து அந்த இடத்துல தான் உப்பு கரை வந்து படியும். இப்போ இதை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கோலமாவு வந்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அதாவது உங்கள் டைல்ஸுக்கு வந்து எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் அதிகமாகவே எடுத்திருக்கேன், ஏன்னா இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாக வந்து உப்பு கரை இருக்குது. இப்போ இதை வந்து ஸ்க்ரப்பர் வந்து நம்ம யூஸ் பண்ணுற ஸ்க்ரப்பரில் வந்து தொட்டுட்டு இது போல் நல்லா தேய்ச்சி விடுங்க. தேய்க்கிறதுக்கு முன்னாடி டைல்ஸை வந்து நல்லா தண்ணி ஊற்றி ஈரப்படுத்திக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த பொடி வந்து அதில் வந்து நல்லா இது பண்ணி தேய்க்க வரும் நம்மளுக்கு. இப்போ பாருங்கள், நான் நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கிறேன். நம்ம இதில் பேக்கிங் சோடா சேர்க்கறதுனால ரொம்பவே ஈஸியாக வந்து அந்த உப்புக்கரை வந்து வந்துருங்க. இது நல்லாவே வந்து உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். நீங்கள் கெமிக்கல் வந்து கலந்த ப்ராடக்ட்லாம் வந்து யூஸ் பண்ணாமல் ஒரு டைம் வந்து இந்த மாதிரி வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நீங்கள் யூஸ் பண்ணும் போதே நல்லா வந்து உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ எல்லா பக்கமும் நான் அந்த பொடியை வந்து தொட்டு தொட்டு தேய்ச்சி விட்டுக்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பர் வந்து வாங்கி வச்சிங்கன்னா உங்களுக்கு தேய்க்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்குங்க. பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து நான் தேய்ச்சி விட்டுட்டேன். அதே போல் பாத்ரூமில் இந்த சைடு, அதாவது டோர் கிட்ட உள்ள சைட்லேயே வந்து எனக்கு அதிகமாக கொஞ்சம் உப்பு கரை இருந்துச்சு, அதுலேயுமே வந்து நான் தேய்ச்சி விட்டுக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் வந்து ஃபுல்லாக தேய்ச்சி விட்ட பிறகு நம்ம தண்ணி ஊற்றி கழுவி விட்டுக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றி விடுறேன் பாருங்கள். ஊற்றி விடும்போதே உங்களுக்கே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். அதாவது அந்த டைல்ஸ் வந்து நல்லா பளிச்சுன்னு தெரியுது பாருங்கள். ஃபுல்லாக எல்லா பக்கமுமே இது மாதிரி நல்லா தண்ணி ஊற்றி விட்டு நீங்கள் மறுபடியும் வந்து கீழே தொடப்பத்தை போட்டு தண்ணி ஊற்றி நல்லா கழுவி விட்டுருங்க. உங்கள் பாத்ரூமில் வந்து இன்னுமே ரொம்ப அதிகமாக வந்து உப்புக்கரை படிஞ்சிருக்குன்னா நீங்கள் தொடர்ந்து இது போல் செய்யும்போது ஈஸியாக வந்து அந்த உப்புக்கரை வந்து போயிருங்க. அடுத்து நம்ம பாத்ரூமில் இருக்கிற சில்வர் பைப்பை வந்து க்ளீன் பண்ணிக்கலாங்க. அதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு லிக்விட் மாதிரி ரெடி பண்ணி வச்சோம் பாருங்கள். அதை வந்து அந்த எலுமிச்சைப்பழ தோல் இருக்குது பாருங்கள், அதிலேயே வந்து தொட்டுட்டு இது போல் நல்லா வந்து தேய்ச்சி விட்டுருங்க. பைப் மேலே நல்லா வந்து தேய்ச்சி விட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து அப்படியே ஊற விட்டுருங்க. ஊறினதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் டூத் ப்ரஷ், பழைய ப்ரஷ் போட்டு தேய்ச்சாலும் தேய்ச்சி விட்டுக்கலாம். நான் வந்து இந்த தோல்லையே வந்து நல்லா தேய்ச்சி விட்டுக்கிறேங்க. அது அந்த லிக்விடை வந்து கொஞ்சமாக தொட்டு தொட்டு நல்லா வந்து தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி நம்ம பேஸ்ட்டும் லெமனும் சேர்த்து தேய்க்கும் போது சில்வர் பைப் வந்து ரொம்பவே பளிச்சுன்னு இருக்குங்க. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கூட சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க சில்வர் பைப் க்ளீனிங் பற்றி, அவங்களுக்காகவும் இது வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாகவுமே வந்து நான் நல்லா தேய்ச்சி விட்டுட்டேங்க. இப்போ தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு இருந்த பைப்புக்கும் இப்போக்கும் உங்களுக்கு நல்லாவே வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். நீங்கள் இதே மெத்தடில் வந்து தொடர்ந்து க்ளீன் பண்ணும்போது சில்வர் பைப் வந்து எப்போவுமே வந்து புதுசு போல் பளபளன்னு இருக்குங்க.
ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மெத்தடில் உங்கள் வீட்டில் உள்ள சில்வர் பைப்லாம் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணாமல் இருக்கிற பைப்பு, இது வந்து க்ளீன் பண்ணது. ரெண்டுத்துக்குமே பார்க்கும்போது உங்களுக்கு நல்லாவே வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். அடுத்து ஒரு சின்ன டிப்ஸ் வந்து சொல்லிக்கிறேங்க. நம்ம எப்போ பாத்ரூம் போயிட்டு வந்தாலுமே வாளியை வந்து இது போல் பாத்ரூம் பைப்பில் வந்து மாட்டி விட்டுட்டோம்னா அதில் உள்ள தண்ணியெல்லாம் வடிஞ்சு பாத்ரூம் எப்போவுமே வந்து ட்ரையாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வாளியை வந்து அப்படியே வந்து வச்சுருக்கிறதுனால ரவுண்டாக வந்து அந்த வாளியோட தடம் வந்து அப்படியே பதிஞ்சு அதே வந்து ஒரு பெரிய கரை மாதிரி ஆயிருங்க. அதனால நீங்கள் எப்போ வந்து பாத்ரூம் போயிட்டு வந்தாலுமே வாளியை வந்து இது போல் மாட்டி விட்டுட்டு வந்துடுங்க. அடுத்து இன்னொரு சின்ன டிப்ஸ் வந்து சொல்கிறேன். அது என்னென்னா, இது போல் வேஸ்ட்டான வாட்டர் பாட்டில் வந்து பாதியாக கட் பண்ணிவிட்டு அது மூடியில் வந்து சின்ன சின்ன ஹோல் வந்து போட்டுட்டு இது போல் ஒரு கயிறு மாதிரி கட்டி பாத்ரூமில் வந்து தொங்க விட்டுருங்க. இது வந்து நான் ரொம்ப நாளாக வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஆர்கனைசருங்க. நிறைய வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். தெரியாதவங்களுக்காக இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். இந்த மாதிரி மாட்டி விடும்போது இதில் நம்ம யூஸ் பண்ணுற ஷாம்பு பாக்கெட்லாம் வந்து அதில் வந்து போட்டு வச்சுக்கலாங்க. இப்படி போட்டு வைக்கும்போது நம்மளுக்கு அந்த பாத்ரூம் ஓட்டை இருக்குது பாருங்கள், அதில் போய் அடைக்காமல் இருக்கும். இது வந்து ரொம்பவே ரொம்ப நல்ல ஒரு டிப்ஸுங்க. நான் ரொம்ப நாளாக வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்களும் வந்து இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து லாஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாங்க. நம்ம எப்போ பாத்ரூம் போயிட்டு வரும்போதும் இது போல் ஒரு பாட்டிலில், வாட்டர் பாட்டிலில் தண்ணியோட பினாயில் வந்து கலந்து வச்சுக்கோங்க. கலந்து வச்சுட்டு அது மூடியில் வந்து சின்ன சின்ன ஹோல் போட்டு ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு வரும்போது கிருமிகளும் இல்லாமல் இருக்குங்க. அதே சமயம் பாத்ரூம் வந்து பேட் ஸ்மெல் இல்லாமலும் இருக்கும். இதுவுமே வந்து நான் ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணுறது. இந்த டிப்பும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா குறிப்புகளுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபஸ்ட் டைம் என்னோட சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.